வணக்கம், VM designs and construction. நாங்கள் எல்லா சைட்லையுமே வந்து தேக்கு மரம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கார்பெண்டர் சொல்லுவார்.
தேக்கு மரத்தில் வெரைட்டி வந்து சொல்கிறேங்க. மினி பர்மா, நாட்டு தேக்கு, பெனின்னு, தானா, தான்சானியா, இந்த மாதிரி பல வகை மரம் இருக்குங்க தேக்கில், நாட்டு தேக்கில். ஆனால் ஆயில் பசை உள்ள மரம், ஈர மரம் போடக்கூடாது. காய வச்சு போட்டால் பெண்ட் ஆகாது. வெடிப்பு சுத்தமாகவே தேக்கில் வராது ஆயில் பசை இருக்கிறதுனால. மற்ற மரம் போட்டீங்கன்னா வேம்பு சாலெல்லாம் போட்டால் கண்டிப்பாக எவ்வளோ காஞ்சாலும் சில்லு வெடிப்பு பெண்டு கண்டிப்பாக வரும்.
தேக்கு மரம் மட்டும் இல்லை, பல வகையான மரங்கள் இருக்கு. அந்த மரத்தோட ப்ராப்பர்ட்டியை நம்ம கரெக்டாக தெரிஞ்சு யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஒரு மரம் அறுத்தோம்னா மினிமம் 2ல இருந்து 3 வருஷம் வரைக்கும் நல்லா காயணும். அப்பதான் வந்து சீசனிங் பிரச்சனை வராது. அதாவது சீசனிங் பிரச்சனைனா நம்ம எக்ஸ்பேன்ஷன் கான்ட்ராக்ஷன் சொல்லுவோம். வெயில் காலத்துல வந்து சுருங்குறதும் குளிர்காலத்துல வந்து விரிவடைகிறதும் அந்த பிரச்சனை வந்து மரத்தில் நடக்காம இருக்கும். Thank you.